அவுலியாக்கள் எனப்படும் இறை நேச செல்வர்களை ஆங்காங்கே ஏற்படுத்தி நல்ல வழி காட்டச் செய்த அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். இறை நேசர்கள் இல்லை என்றால் இந்த உலகில் தீன் இல்லை. இறை நேசர்களின் வருகையின் காரணமாக நமது தென்னிந்தியாவில் இஸ்லாம் மிக வேகமாக வளர்ந்திருக்கிறது. அதற்கு ஒரு காரணம் இறை நேசர் கௌசுனா கௌசுல் அஅலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல் அடியார்களே, இன்று எங்கு பார்த்தாலும் உலகில் அநீதங்கள், அநியாயங்கள், அனாச்சாரியங்கள், குற்றங்கள் தலைவிரித்து ஆடுகின்றது. அனாச்சாரங்கள், அநாகரிகங்கள், அநீதங்கள் பெருகிவிட்டது. நீதி, நேர்மை என்பது மையத்தாக ஆகிவிட்டது. காசு, பணம், ஆட்சி, அதிகாரம் உள்ளவர்களுக்கு பதவி வழங்கப்படுகின்றது. குற்றம் இழைத்தவர் வனவாசம் சென்று வந்தவர்களுக்கெல்லாம் இன்று பதவியை கொடுத்து கௌரவிக்கப்படுகின்றது. இதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். இதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதோடு மட்டுமல்லாமல் இது மழை பெய்யக்கூடிய காலம் உலகத்தின் பார்வையிலே. ஆனால் இப்பொழுது பார்க்கின்றோம், கடுமையான வெயில், வெயிலுடைய உக்கிரமம், வெயிலுடைய கொடூரம் தாங்க முடியவில்லை. அந்த அளவுக்கு கடுமையாக வெயில் வாட்டி வதைக்குகின்றது நம்மை. இதற்கு காரணம் என்னவென்று நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, குற்றங்கள், அநீதங்கள், அநியாயங்கள் நிகழ்கின்ற பொழுது அந்த குற்றங்களை, அந்த அநீதங்களை, அநியாயங்களை நாம் தடுத்து நிறுத்தாதது, அதை தட்டி கேட்காதது, இதுவும் ஒரு காரணம். குற்றங்களுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். தவறுகள் எங்கெல்லாம் நடக்குகின்றதோ அந்த தவறு நடக்கக்கூடிய இடத்திலே நாம் அந்த தவறை தட்டி கேட்பது என்பது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அநீதிக்கு எதிராக, அநியாயங்களுக்கு எதிராக, தவறுகளுக்கு எதிராக அதை நாம் தட்டி கேட்பது, இதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் என்ன என்பதை எல்லாம் அந்த ஏக இறைவன் இறைமறை அத்தியாயம் 40 28வது இறைமறை வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் இதை மிக அழகாக தெளிவாக எடுத்துரைக்கின்றான். அநியாயங்களுக்கு எதிராக, தவறுகளுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும், தவறுகளை நாம் தட்டி கேட்க வேண்டும் என்பதை இறைவன் திருமறையிலே அழகாக பதிவு செய்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் 4ஆம் அத்தியாயம் 105வது இறைமறை வசனத்திலேயும் அல்லாஹ் இதனை பதிவு செய்கின்றான். அநீதங்களுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும், அநியாயங்களை தட்டி கேட்க வேண்டும் என்கின்ற செய்தியை அல்லாஹ் திருமறையில் அழகாக பதிவு செய்கின்றான். இப்ப இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் அநீதங்களும் அநியாயங்களும் தவறுகளும் குற்றங்களும் நடக்கிறது என்றால் இதற்கு நல்லவர்கள் மௌனமாக அந்த தவறை தட்டி கேட்காமல் வாய் மூடி இருப்பது இதுவும் ஒரு காரணம். தவறுகள் அதிகமாக மௌனமாக இருப்பது இது ஒரு காரணம் என்று எட்மண்ட் பர்க் என்று சொல்லக்கூடிய அறிஞர் இதனை பதிவு செய்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் உண்மை என்று தெரிந்த பிறகு அந்த உண்மையை பேச மறுப்பது, இது தவறு என்று தெரிந்த பிறகு அந்த தவறை தட்டி கேட்காமல் இருக்கக்கூடிய நாளே நாம் இறக்கும் நாள் என்பதாக மார்ட்டின் லூதர் கிங் என்னும் அறிஞர் இதனை பதிவு செய்கின்றார். தவறுகள் நடக்குகின்ற பொழுது அந்த தவறுகளுக்கு எதிராக நாம் ஒன்று கூடி அதை எதிர்ப்பது, முஸ்லிம்கள் அந்த தவறுகளுக்காக ஒன்று சேராமல் அதை ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பது என்பது இஸ்லாமியர்களின் மூமின்களின் பண்பல்ல, அழகல்ல. தவறுகளுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும், தவறுகளை தட்டி கேட்க வேண்டும், அநியாயங்களை எதிர்த்து நாம் குரல் கொடுக்க வேண்டும். தவறுகளுக்கு எதிராக தட்டி கேட்பது, குரல் கொடுப்பது அது நன்மையே. இதனால் ஏற்படக்கூடிய இழப்புகளும் அதுவும் நன்மைக்கு உரியது என்கின்ற இந்த செய்தியின் அடிப்படையில் நாம் திருமறையிலே பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா அதையும் அழகாக 31வது இறைமறை அத்தியாயம் 17ஆம் இறை மறை வசனத்தில் அல்லாஹ் அதனை அழகாக எடுத்துரைக்கின்றான். நபியே, இந்த மக்களை இறைவனுக்கு வழிபடுமாறு, இறைவனை வணங்குமாறு நீங்கள் ஏவுவீர்களாக. வஅமுர் பில் மஅரூஃப், இன்னும் நன்மையை கொண்டு அந்த மக்களை நீங்கள் ஏவுவீராக. வன்ஹ அனில் முன்கர், தீமைகளிலிருந்து அந்த மக்களை நீங்கள் தடுப்பீர்களாக. இது உங்களுடைய வேலை. இந்த சமுதாயத்திலே இந்த வேலை செய்யப்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையின் வாயிலாக இதை மிக அழகாக தெளிவாக அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனாக பிறந்தவர்கள் நாம் அனைவர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். மனிதன் தவறு செய்பவன், தவறை தட்டி கேட்பவன் மா மனிதன், தவறை தட்டி கேட்பவன் மா மனிதன், தவறுகளே செய்யாதவன், தவறுகளை தவிர்ப்பவன் மகா மனிதன். அவர்தான் இறை நேசன். அவர்தான் யார்? இறை நேசர். தவறுகள் நடக்குகின்ற பொழுது அந்த தவறுகளை பார்த்து கொண்டிராமல் அந்த தவறுகளை தட்டி கேட்பதும் இறை நேசர்களுடைய பண்புகளில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் ஆகிர் மாதம் 11ஆம் நாள் பிறை 11 அன்று இந்த உலகத்திற்கு, அதிலும் குறிப்பாக தென்னகத்தின் ஜோதி, தென்னகத்தின் விடிவெள்ளி என்று போற்றப்படக்கூடிய கௌசுனா கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தீனை பரப்புவதற்காக, தீனை எடுத்துரைப்பதற்காக தென்னகத்திலே அவர்கள் தீனுடைய சேவையை செய்தார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தது ரபியுல் ஆகிர் பிறை 11ஆம் நாள். அவர்கள் ஒரு இறை நேசர். அவர்கள் யார்? இறை நேசர் என்றால் இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய பிரியத்தையும் பெற்றவர்கள். இறைவனுடைய அன்பையும் பிரியத்தையும் பெற்றவர்கள் தான் இறை நேசர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே அழகாக எடுத்துரைப்பான். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் என்பதாக. இறை நேசர்கள் என்பவர்கள் இறைவனின் அன்பை பெற்றவர்கள், இறைவனின் பிரியத்தை பெற்றவர்கள். அந்த இறை நேசர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை பிடிப்பதற்காக, அந்த இறைவனுடைய அன்பை நேசத்தை பெறுவதற்காக அவர்கள் செய்த செயல்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த உலகில் நாம் பார்க்கின்றோம். இந்த உலகில் ஒருவருடைய அன்பையும் பாசத்தையும் பிரியத்தையும் நாம் பெற வேண்டும் என்றால் அவருக்கு தகுந்தாற்போல் அவர் எப்படி விரும்புகின்றாரோ, அவர் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அதன்படி நாம் செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். இது உலகத்தினுடைய இயல்பு. உலகத்தினுடைய இயல்பு உண்டா இல்லையா? உண்டு. உலகத்தினுடைய நியதி. ஒருவருடைய அன்பை நாம் பெற வேண்டும் என்றால் அவர் தந்தார் கூட நாம் செயல்படணும். அப்பதான் அவருக்கு அவருடைய அன்பையும் பிரியத்தையும் பாசத்தையும் நாம் பெற முடியும். இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்கு, உலகத்தினுடைய செயல்களுக்கு இப்படி என்றால் இந்த உலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் அதிபதி, நாளை தீர்ப்பு நாளின் அதிபதி எஜமான், நம்முடைய எல்லாம் வல்ல ஏக இறைவன். அந்த இறைவனுடைய அன்பையும் பிரியத்தையும் பெற வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், அதற்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்று, அதற்கு என்னென்ன பண்புகள் இருந்தால் அவர் இறை நேசர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு அவர் வர முடியும் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக இறை அச்சம் உடையவராக அவர் இருக்க வேண்டும். இறை அச்சம், இறை பயம், இறைவனுடைய அச்சம் உள்ளவராக அவர் இருக்க வேண்டும். இரண்டாவது, இறை நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, இறை நம்பிக்கை தவக்குல் அல்லாஹ்வின் மீது வைக்க வேண்டும். இறை நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும். அடுத்ததாக மார்க்கத்தினுடைய விஷயங்களில் ஹலால் ஹராம் பேண வேண்டும். ஐந்தாவதாக உலகத்தினுடைய ஆசைகள், உலகத்தினுடைய ஆசா பாசங்கள், உலகத்தின் மீது உள்ள மோகம், இவற்றிலிருந்து முற்றிலுமாக அவர் விலகி இருக்க வேண்டும். ஆறாவதாக மனோ இச்சைக்கு அவர் அடிப்படையானவராக இருக்க வேண்டும். ஏழாவதாக பெருமையை விட்டும் அவர் நீங்கி இருக்க வேண்டும். எட்டாவது, ஷரியத்திற்கு மாற்றமாக எந்த ஒரு செயலையும் அவர் செய்யாதவராக இருக்க வேண்டும். ஒன்பதாவது, மானக்கேடான விஷயங்கள் அனைத்தையும் விட்டும் அவர் விலகி இருக்க வேண்டும். பத்தாவது, சிரமங்கள், துன்பங்கள், சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது அதிலே பொறுமையை கையாள வேண்டும். 11வது, அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அவர் அஞ்சாதவராக பயப்படாதவராக இருக்க வேண்டும். இறை நேசர் என்றால் அவர் தவறுகள் நடக்குகின்ற பொழுது, குற்றங்கள் நடக்குகின்ற பொழுது யாரை கண்டும் அஞ்சாமல், யாரை கண்டும் பயப்படாமல் தைரியமாக அந்த தவறுகளை அவர் என்ன செய்ய வேண்டும்? தட்டி கேட்க வேண்டும். இது இறை நேசருடைய பண்பு. இறை நேசராக ஆகுவதற்கு தகுதி என்பதாக நாம் இதனை காண்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள். அவர்கள் எங்கு நடந்த போதிலும் மன்றா மின்கும் முன்கரன் வல்யுகையிர் பியதிஹி, அவர்கள் நடந்தால் அந்த தவறுகளை நீங்கள் கையை கொண்டு தடுங்கள். ஃபைலமே தஸ்திஉ, கையால் தடுக்க இயலவில்லை என்றால் ஒரு லிசானிஹி, நாவால் சொல்லி தடுங்கள். ஃபைலமே தஸ்திஉ, அதற்கு நீங்கள் சக்தி பெறவில்லை என்றால் ஒரு கல்விஹி, உங்களுடைய உள்ளத்தால் அதனை வெறுத்து ஒதுக்குங்கள்.
அல்ஆஃபுல் ஈமான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறை நேசராக ஆகுவதற்கு தகுதிகள், பண்புகள் அடிப்படையிலே இதுதான் முதன்மை வகிக்கிறது. ஒரு மனிதர் என்ன செய்ய வேண்டும்? இறை நேசராக வலியாக ஆக வேண்டும் என்றால் தவறுகளை தைரியமாக அவர் தட்டி கேட்க வேண்டும். இது தொடர்பாக மேலும் நாம் பார்க்கின்றோம். மா நபியுடைய மணிமொழி, மாமின் கௌமின் யஃஅல் ஃபீஹிம் பில் மஆசி சும்ம யக்திரூன் அலா அன் யுகையர் சும்ம லா யுகையர் இன்ன அன் யுஷக அன் யுஅஃபுஹுமுல்லாஹு பிஇகாபி. ஒரு சமுதாயத்திலே பாவங்கள் நடைபெறுகின்றது, குற்றங்கள் நடைபெறுகின்றது, அநியாயங்கள் நடைபெறுகின்றது, அநீதங்கள் நடைபெறுகின்றது. அதை தடுப்பதற்கு சக்தி பெற்றிருந்தும், யார் அதை தடுக்கவில்லையோ, பாராமுகமாக இருந்து விடுகின்றார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் மீதும் அல்லாஹ் தண்டனையை இறக்கி வைப்பான் என்று மாநபியுடைய மணிமொழி நமக்கு இதனை மிக தெளிவாக அழகாக எச்சரிக்கை செய்கின்றது. இன்னும் இது தொடர்பாக மாநபியுடைய மற்றொரு மணிமொழியை காண்கின்றோம். அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி இந்த ஊரை நீங்கள் அழித்து விட வேண்டும், தலைகீழாக புரட்டி விட வேண்டும் என்பதாக உத்தரவு பிறப்பிக்கின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். வருகை தருகின்ற பொழுது அந்த ஊரிலே ஒரு மனிதர் கண் சிமிட்டும் நேரம் கூட இடைவெளி விடாமல் யா அல்லாஹ் உன்னையே வணங்கி வழிபட்டுக் கொண்டிருக்கின்றாரே ஒரு மனிதர். இப்படிப்பட்ட மனிதர் இருக்கின்ற பொழுது நான் இந்த ஊரை அழிக்கத்தான் வேண்டுமா, தலைகீழாக புரட்டத்தான் வேண்டுமா என்பதாக அல்லாஹ்விடத்திலே ஜிப்ரீல் அவர்கள் கேட்க அல்லாஹ் பதில் கொடுக்கின்றான். கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் அழித்தே ஆக வேண்டும். ஏனென்றால் அந்த மனிதர் தவறுகள் நடக்குகின்றது, அநியாயங்கள், அனாச்சாரியங்கள், அநாகரிகங்கள் நடக்குகின்றது. இவைகளை அவர் ஏறிட்டு கூட பார்க்காமல், தடுக்காட்டாலும் பரவாயில்ல, ஏறிட்டு கூட பார்க்கல அந்த மனுஷன், அவனை சேர்த்து காலி பண்ணிருங்க, இந்த உலகத்தை அழிக்கத்தான் வேண்டும் என்று எல்லாம் உண்மை ஏக இறைவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொன்னதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதனை மணிமொழியின் வாயிலாக எச்சரிக்கை செய்கின்றார்கள். இன்னும் நாம் பார்க்கின்றோம், முன் சென்ற சமுதாய மக்கள் பனி இஸ்ரவேலர்கள் இவர்கள் அழிக்கப்பட்டதற்கு காரணங்கள், பனி இஸ்ரவேலர்கள் அழிக்கப்பட்டார்கள், அதற்கு காரணம் தவறுகள் நடந்த பொழுது, தவறுகள் நடக்கின்ற பொழுது அந்த தவறுகளை அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்ததுதான் அவருடைய அழிவுக்கு காரணம் என்று எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையினுடைய 5வது அத்தியாயம் 78 மற்றும் 79ஆம் இறைவன் வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் அதனை அழகுடன் தெளிவாக எடுத்துரைக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தவறுகள் நடக்குகின்ற பொழுது அந்த தவறை நாம் தட்டி கேட்க வேண்டும். அதனை நாம் அநியாயத்துக்கு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். அப்ப தவறு நடக்கின்ற பொழுது அந்த தவறுகளை தட்டி கேட்பது, அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுப்பது என்பது இறை நேசர்களுடைய பண்பாக இருக்கிறது என்பதையும் நாம் நன்கு அறிகின்றோம். கண்ணியத்திற்குரிய இந்த வேலைகளை யார் செய்வார்களோ, தவறை களைந்தல், தவறிலிருந்து தவிர்த்திருத்தல், தவறை களைதல், இந்த வேலையை யாரெல்லாம் செய்வார்களோ நாமும் வழிதான், நாமும் இறை நேசர்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப இறை நேசர்கள் என்றால் நாம் இன்றைய தினம் இறை நேசர்கள் என்று சொல்லக்கூடிய போர்வையில், இறை நேசர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த போர்வையில் இன்றைய காலகட்டத்திலே நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், அநியாயங்கள், அநீதங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இறைநேசர்கள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்கள், இது போன்று நடந்து அந்த இடத்திற்கு வந்தவர்கள். இன்றைக்கு அந்த இடத்திலேயும் அனாச்சாரங்கள், அநாகரிகங்கள், அநீதங்கள் நடக்குகிறது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கள் இது போன்ற வேலைகள் எல்லாம் அங்கு நடக்குகின்றது. நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். அங்கு வந்துகிட்டு அவர்கிட்ட போய் கையேந்தி, நீங்கள் தான் எனக்கு இதை தர வேண்டும், உங்களால் தான் முடியும் என்று அவர்களையும் நாம் குற்றவாளியாக ஆக்கி விடுகின்றோமே. சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தேவைகளை இறைவனிடத்தில் நாம் கேட்டு பெற வேண்டும். இறை நம்பிக்கை, இறை அச்சம், இதுவும் இறை நேசர்களுடைய பண்புகளில் ஒன்றாக உள்ளது. அந்த அடிப்படையிலே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தவறுகள் எங்கு நடந்தாலும் அதற்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். சமூக சமுதாய ஒற்றுமையை ஏற்படுத்துவதன் மீது நாம் ஒன்றுபட வேண்டும், பாடுபட வேண்டும். அந்த அடிப்படையிலே நமது கரிமேடு பள்ளியுடைய புதிய நிர்வாகம், இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த நிர்வாகம் சமூகத்தின் மீது, சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு கலைந்திருந்த மனங்களை இணைத்து புதியதொரு சாதனையை படைத்திருக்கின்றார்கள் என்பதையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக நிர்வாகத்துடைய செயல்பாடுகள் என்ன என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நிர்வாகம் கட்டுக்கோப்பாக சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு இன்னும் பல நடவடிக்கைகளை அதை மேற்கொண்டு இருக்கிறது, மேற்கொள்கிறது என்பதையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொள்கின்றேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனை இறை நல்லடியார்களே, நாம் தவறுகளை களைவோம், தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுப்போம். நாமும் இறைவனின் அன்பை பெற்ற, இறைவனின் பிரியத்தையும் நேசத்தையும் பெற்ற இறை நேசர்களாக ஆகுவோம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தையும் வாய்ப்பையும் தந்த புரிவானாக. இறை நேசர்களுடைய இறைவனுடைய அந்த அன்பையும் பிரியத்தையும் பெற்று மாநபியுடைய ஷஃபாஅத்தையும் பரிந்துரையும் பெற்று கேள்வி கணக்கின்றி ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த சுவனத்திலே எல்லாம் வல்ல ஏக இறைவன் இங்கு நாம் ஒன்று கூடியிருக்கின்றதை போன்று நாளைக்கு அந்த ஜன்னத்தில் ஃபிர்தௌஸையும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்களையும் ஒன்றாக ஒன்றிணைத்து வைப்பானாக என்று இந்த ஜும்மாவுடைய முபாரக்கான துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இந்த நன்னேரத்திலே இருகரம் ஏந்தி இறைவனிடம் பிரார்த்தித்தவனாக எனது வார்த்தைக்கு திரையிடுகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.